ஹலோ காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க வரோம் அப்படின்னா சற்று முன் டம்மி பீஸான ஓபிஎஸ் இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா கட்சியோட ஒருங்கிணைந்த அமைப்பாளராக மாறிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொறுப்பாளர் எல்லாமே அவர் தாங்க. அவர் தான் எட்டுங்க. அதுக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பொதுச் செயலாளராகவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தற்காலிக பொதுச் செயலாளராக இருந்தாருங்க எடப்பாடி பழனிசாமி. ஆனால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் அதிமுகவுக்கு அப்படின்ட்டு கோர்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் தேர்தல் ஆணையத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ரிமெண்ட் கொடுத்துட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் எடுக்கிறது தாங்க கட்சியில் ஒரு முடிவாகவே இருக்குங்க. இவரை நீ கட்சியில் இரு, இல்லைன்னா அவ்வளோதாங்க. நீ அடிமட்ட தொண்டனாக இருந்தாலும் சரி, பெரிய தலைவராக இருந்தாலும் சரிங்க, அதை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சட்டசபையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணைத் தலைவர் பதவியிலே தான் இருக்கார். இது வந்து அப்பாவு வந்து இன்னுமே விட்டு வச்சிருக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவு வந்து திமுகவுக்கு வந்து வக்காலத்து வாங்குறவருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து வர வர வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு தான் ஆதரவாக செயல்பட்டு வராருங்க. திமுகவோட பி டீம் அப்படின்லாம் கூட வந்து ஓ பன்னீர்செல்வத்தை சொல்கிறாங்க. இதனால் அவங்க எந்த ஆக்ஷன் எடுக்காத காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர், நான் தான் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர், நான் கோர்ட்லேருந்து எனக்கு வந்து அது வருது இது வருது, அவங்க கோர்ட்டில் சொல்லிட்டாங்க அப்படின்னு சேரை ஓடிக்கிறது, மண்டையை ஓடிக்கிறது அப்படி இப்படின்னு வன்முறையில் ஈடுபட்டு மாநாடை போட்டு அவன் ஒரு அரை மினிட்ல அப்படி இப்படின்னு தகாத வார்த்தைகள்லாம் பேசுறது, இந்த மாதிரி அவர் ஒரு புத்தி கேட்டு செயல்பட்டு வராருங்க. அவரோட அரசியல் பயணம் அவ்வளோதாங்க முடிய போகுது அப்படின்ற கட்டத்துக்கு வந்துருச்சுங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான தீர்வுகள்லாம் எடுத்துருவாருங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தாங்க ஏடிஎம்கே, ஏடிஎம்கே தாங்க எடப்பாடி பழனிசாமின்ற நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாருங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தோட பருப்பு வேகாதுங்க. இனிமேல் அவர் அதிமுகவில் வரணும் அப்படின்னா எடப்பாடி கால் உளுந்த மன்னிப்பு கேட்டு எதனா சொன்னால் மட்டும்தாங்க ஆகும். ஏன்னா ஏதோ ஒட்டின்னு அப்படியே எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கலாம், துணைத் தலைவர்னா இல்லைங்க, நான் தான் தலைவர் நான் தான் தலைவர்னு அப்படின்ட்டு ப பதவி வெறி பிடிச்ச பச்சுவந்தியாக செயல்படுறாருங்க நம்ம ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வம்லாம் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. அவ்வளோதான், அவர் வெளியே போக வேண்டியதாங்க. அரசியல் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. வேணா சுயேட்சா ஒரு எம்எல்ஏவாக நிற்கலாம், அதுதாங்க அவரோட வாய்ப்பு. இனிமேல் இல்லைன்னா வேறு கட்சிக்கு தேவலாங்க, திமுகவுக்கு போயிடுவாருன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை டிடிவி கூட போய் சேர்ந்துன்னு குடும்பத்தை ஓட்ட வேண்டியது தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா thank you.